முறையிலே நெடும்பிறை ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் ஆசிரியர்களாக வீற்றிருந்து நாடகத்தை மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற நாடக ஆசிரியர்கள், ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டிருக்கிற புரட்சியாளர் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கருடைய பற்றிய மிக அருமையான ஒரு பாடலை பாடி நம்மை எல்லாம் கவர்ந்திருக்கிற ஆசிரியர் கே ராஜா அவர்களுக்கு திரு கஜேந்திரன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். அதே போன்று நெடும்பிறை பொன்னி நாடக மன்றத்தினுடைய ஆசிரியராக சிறுமயிலூரை சேர்ந்த திருவாளர் கே ராஜேந்திரன் அவர்களுக்கு அவருடைய மூன்றாவது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக சிறப்பான முறையில தன்னுடைய முதல் காட்சியிலே முதல் பாடலிலேயே அனைவரையும் கவர்ந்து மிக அற்புதமான முறையிலே பாடல் பாடி எங்களை எல்லாம் கவர்ந்திருக்கிற திருவாளர் கே ராஜேந்திரன் அவர்களுக்கு திரு சங்கர் அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவித்து கவர்ந்திருக்கிறார். அதே போன்று நகைச்சுவை உணர்வை இரண்டு முறையில் காட்டி நம்மையெல்லாம் சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிற பேச்சின் மூலமாகவும் பாடி லாங்குவேஜ் சொல்லுவாங்க, உடல் அசைவின் மூலமாகவும் நகைச்சுவை உணர்வை மிக சிறப்பான முறையில காட்டிக் கொண்டிருக்கிற இந்த நாடகத்தினுடைய நிர்வாகி திருவாளர் எம் ஏழுமலை அவர்களுக்கு நான் மனமுவந்து இந்த ஆடையை அணிவித்து அவரை கௌரவிக்கிறேன். அதே போன்று மிக சிறப்பான முறையில நடிப்பை மிக அருமையான முறையில் வில்லன் போட்டு மிக அருமையாக நடித்துக் கொண்டிருக்கிற ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய அன்பாடையை திரு கஜேந்திரன் அவர்கள் அணிவித்து அவரை கௌரவிக்கிறார்கள்.
அதே போன்று பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற வள்ளுவரின் குரலுக்கேற்ப தனக்கு கிடைத்தவற்றை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ வேண்டும் என்று மனமடைத்துக் கொண்டிருக்கின்ற காலம் சென்ற நம்முடைய அருமை அம்மையார் பிச்சையம்மாள் அவர்களுடைய கணவர் அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்கள் இதோ எங்கள் பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறைவா, நான் பிச்சை எடுத்து விட்டேன். இப்போ செல்ல வேண்டும், என்னோட தங்கையை காண வேண்டும், என் தங்கைக்கு வேண்டிய ஆடை வாங்கி கொடுக்க வேண்டும்.
அன்பு, என்னடா இது?
என்னங்க?
இவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வந்து விட்டோம்.
ஆ,
ஆனால் என் மனைவி சாந்தி இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அதானே.
நடந்து நடந்து கால்கள் எல்லாம் சோர்ந்து விட்டது.
ஆமாங்க, நீங்க அமருங்க.
அதனால் சிறிது நேரம் இங்கே ஓய்வு எடுக்கலாம். யாருன்னா வந்தாங்களா பாரு.
அமருங்க.
அதிகாலை சென்று அண்ணன் இதுவரை காணவில்லை. தங்கா, உனக்காக புத்தமது ஆடை வாங்கிக் கொண்டு வருகிற சொன்னவர் எங்கு சென்ற ஒன்று புரியலையே.
ஆமா, என் தங்கையை பார்க்க வேண்டும்.
அண்ணா, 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 அண்ணா,
தங்கா,
இதுதான் நீங்க செய்யக்கூடிய வேலை அண்ணா. நான் கேட்க போதெல்லாம் தங்கா வேலைக்கு சென்று வருகிறேன், வேலைக்கு சென்று கூறிவிட்டு இப்படி வீடு வீடு சென்று பிச்சை எடுத்து அந்த பாவையை காப்பாற்றி வருகிறீர்கள் அண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா. நான் என்னம்மா செய்வது தங்கா? இந்த பாவி நான் என்னம்மா செய்வது?
அண்ணா,
தங்கா, அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென் பாண்டி முத்தே முத்தே, அந்த புண்ணியர் தேடும் புவி பிறந்தே எங்கள் பூமைந்தர் கொத்தே கொத்தே, ஒரு சொந்தம் கொள்ளே இங்கே யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே, புண்ணிய தேடும் புவி பிறந்த பூமந்தல் பொட்டே புட்டே, உன்னை தஞ்சம் கொள்ள ஒரு மன்றம் உண்டு, உன்னை தஞ்சம் கொள்ள ஒரு மன்றம் உண்டு. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ, ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென் பாண்டி முத்தே முத்தே, அந்த புண்ணிய தேடும் பூமி பிறந்தே எங்கள் பூமஞ்சள் கொத்தே கொத்தே, ஒரு சொந்தம் கொள்ள இங்கே யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதே.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டி மட்டும் போகாதே.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதே. மாடு விட்டு போனாலும் தாய் மனச விட்டு போகாதே. வாடாமலே நாம் காத்திருப்போம், அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்போம். வாடாமலே நாம் காத்திருப்போம், அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்போம். வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதிலே. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதிலே. தேடியிருக்கும் போது வீதியிலே இதுவரை நாம் போய் நின்றதிலே. சாமியெல்லாம் பொறுத்திருக்கும், நாளவரை காத்திருக்கும், மறுக்காதே அந்த
தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே, புண்ணிய தேடும் புவி பிறந்த மஞ்சள் பொட்டே பொட்டே, என்னை தஞ்சம் கொள்ள ஒரு மன்னன் உண்டு. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ.
தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
தாயும் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை. வாடாத தங்கா நான் இருக்க, அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்க. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை. வருங்காலம் நமக்காக வருந்தாதே தங்கா, அந்த மன்னவனை
தென்பாண்டி முத்தே முத்தே, புண்ணியர் தேடும் புவி பிறந்த மந்த பொன்னே பொண்ணு.
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா. என்னை மன்னித்து ஒரு வார்த்தை சொல் தங்கா.
அண்ணா, இந்த தங்கைக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும்னா செய்து கொடுக்க வேண்டும்.
சத்தியமா?
உண்மைதானண்ணா?
என்னவென்று?
அண்ணா, தங்கா, இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் பிச்சை எடுக்க மாட்டேன். ஒரு சத்தியத்தை செய்து கொடுங்கள்.
இவ்வளவுதானே தங்கா, இனிமேல் உன்னுடைய அண்ணன் எப்பொழுதுமே பிச்சை எடுக்க மாட்டேன். இது சத்தியம். இப்பொழுது எங்கே போக போகிறேன் தெரியுமா?
எங்கே?
உழைக்க போகிறேன், ஊதியத்தை பெற போகிறேன், அதை வைத்து உன்னை காப்பாற்ற போகிறேன்.
அப்படியா? புறப்படி.
அதே போன்று ஆரம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்ற கலைஞர் இதோ பிச்சைமலவர்கள் சாலோக சாமீப சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அவர் அடைய என்பதற்காக இதோ எங்கள் பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று பார்த்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தைச் சேர்ந்த படவேட்டான் என்ற கலைஞர் இதோ 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் நலமோடு வாழ என்று பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஏய், யாருன்னா வராங்களா பாரு.
ஐயா நீங்க அமருங்க. இந்த நாடு தான் வந்துட்டு நம்ம.
அப்படியா?
ஆனாலும் இடம் தெரியாதானே தவிர்த்துக்கின்னு தின்னுக்கின்னு முழுங்கின்னு இருக்கிறேன்.
யாருன்னா வந்தா
என்னுடைய தங்கையின் கணவனை கண்டுபிடிக்க வேண்டும், அவனோடு என் தங்கையை ஒப்படைக்க வேண்டும் என்று ஓடோடு வந்து கொண்டிருக்கிறேன். இங்கு யாரையுமே காணவில்லையே.
ஐயா
ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கங்க.
இது அமராவதி
இது அமராவதி நாடுங்க. என் பேர் அமரங்க.
அமர் நாங்க விஜயபுரி நாடுங்க.
ஆமா ஆமா, விஜயபுரி நாடா?
விஜயபுரி கீழே தள்ளிட்டு போகுது என்னமா?
விஜயபுரி நாடு என்றால்
விஜயம் விஜயம்.
ஹாய் மச்சான்.
நான் இல்லைங்க, வந்திருக்கா இளவரசன், அது அமர்ந்திருக்காரு.
எங்க இருக்கான்? சீக்கிரம் பார்க்கணும்டா.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அமர
அவரு அப்போ மைத்துனா ஏங்க உங்க மைத்துனா கண்டுபிடிச்சாச்சுங்க.
அப்படியா?
யாரு?
அமரண்ண.
அவருடா?
ஆமா,
எங்கடா இருக்கா?
உங்க குடும்பமே அந்த மாதிரி போல இருக்கு. தெரியாது, நான் மாட்டி மூழ்கிட்டாரு. அந்த ஆள் பிடிச்சி கீழே தள்ளிருப்பான் போல என்ன. நீங்க பாரு, அது இருக்கா பாரு, அது பாரு.
எங்க?
அடடே, சிறிய வயதிலே பார்த்தேன்.
ஆ ஆமா,
அப்பொழுது மாதிரியாக இருந்தான், ஆனா வளர்ந்த ஆளாக இருக்கிறான்.
மச்சான்
நான் அப்படியே இருப்பேங்க.
டேய்,
பேசி
மச்சான்
விஜயா, எப்படிடா இருக்க? நலமோடு இருக்கின்றாயா? ஆமா, என்னடா சாப்பிடுறதே இல்லையா?
எங்க
கீழே போட்டுறாரு.
குடும்பத்தை அழைச்சு போயிருக்க.
சாப்பிட்ட கிடையாது, வாங்கி வாங்கி கீழே போட்டுறாரு. எப்படி
நான் கீழே போட்டுறேன், நீ
கேக்குறாரு அவங்க மைத்து நாளைக்கு சொல்றேன்.
எல்லாம் உங்களோட ஏக்கம்தான்.
என்னுடைய ஏக்கம்.
ஆமா, உங்களை பார்க்க வேண்டும், உங்களை எங்கெல்லாம் தேடி கொண்டு வருவது.
எங்களை
கடைசியாக அந்த இறைவன் அருளால் உங்களை பார்த்து விட்டேன். அதான் பார்க்கட்டும். என் மனைவி சாந்தி எங்க? தங்கச்சாங்க சாந்தி பார்க்கணும்.
ஏய்,
மச்சான் மச்சான் எங்க சாந்தி?
அவசரப்படாதே.
சாந்தி எங்க?
சாந்தி,
சந்தோஷமா இருக்கே.
சாந்தி, இன்று உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
அது என்ன செய்தி?
என்ன செய்தி தெரியுமா? நீண்ட நாட்களாக இதை காட்டி இது என்னன்னா என்னன்னு கேட்டுக்கொண்டிருந்த அல்லவா, இதற்கு சொந்தக்காரன் இருக்கான்.
அண்ணா, இதற்கு சொந்தக்காரனா?
ஆமா.
அப்படி என்றால் முதல் இது என்னன்னு சொல்லுங்க.
அடடே, இது என்னவென்று சொல்ல வேண்டும்? இது என்ன தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. என்ன அண்ணா, இதுக்கு பேர் தாலியா?
இதுதாம்மா தாலி. தாலி.
ஆமா, இந்த திருமணம் எப்ப நடந்தது?
உனக்கு சின்னம் சிறு வயதிலேயே திருமணம் முடிந்து விட்டது. எப்படி தெரியுமா?
வயதிலா?
நம்முடைய தாய் தந்தையர்கள் நம் இருவரையும் விட்டு பிரிந்து விட்டார்கள். அப்படி பிரிந்த காரணத்தினால் சொந்தம் விட்டு போகக்கூடாது என்று விஜயபுர நாட்டை ஆளக்கூடிய நம்முடைய தாய்மாமன் விஜயவர்மன் அவர்கள் அவருடைய மகன் விஜயனுக்கு உனக்கும் பாலிய திருமணத்தை முடித்து விட்டார்.
அப்படி என்றால் இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாருன்னா?
இந்த தாலிக்கு சொந்தம் யார் தெரியுமா?
யாரு இருக்காரா?
அது இருக்கா மாறுமா? அது இருக்கா மாறு.
வந்திருக்காரா?
ஆமா ஆமா ஆமா
என்னுடைய கணவரா? இப்ப இருக்காரா? அண்ணா,
அம்மா இது கரும்பேறி போய் போதுமா? ஐயோ அம்மா, என்னடா
அண்ணா, என்ன
ஆமா.
நம்ம பனை மரத்துல ஏறி பனங்கா உழுகுமா உழுகுதுப்பா நம்ம இது.
என்னாச்சு?
உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே கிடையாது. ஆமா, என்னாச்சு உனக்கு இன்றைக்கு? ஏன் பதற? அது யார் தெரியுமா? காவல்காரம்மா, காவல்காரன்.
போங்கண்ணா, நீங்க தான் சொன்னீங்க அது இருக்காருன்னு.
அதனால
என்னடா
ஆசையா போய் கட்டி பிடிச்சா வேணாம் வேணாம் சொல்றது ஏங்க? என்ன பார்த்தா பிடிக்கல உனக்கு?
அம்மா, இந்த ஆடி மாசம் நாய் கூட இப்படிதான் அலையும்.
யாருப்பா சொல்ற?
இல்ல சொல்றேம்மா, அந்த மாதிரி நிலைமையில விட மாட்டேன் பொழுது நீ என்ன பண்ணுவ?
அப்படின்னா யாரு அவரு?
காஞ்சி தீஞ்சு போய்க்கிற பொழுது நீ
யாரு?
விஜயபுர நாட்டுடைய காவல்காரன்.
காவல்காரனா?
காவல்காரன்
நல்ல இடத்துல துப்புது.
அண்ணா, அப்படின்னா யாரு எனக்கு எங்கடா?
உனக்கு கணவர் தானே?
ஆமாண்ணா, எங்க இவரா?
எங்க இருக்க தெரியுமா? அது வருமா? அது இருக்கா மாறு.
இவரா?
அவசரம்
சாந்தி
பைபாஸ் மாதிரி இருக்குது போல இருக்குது.
ஆசையா ஓடி வர சொல்றீங்களே, என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
எங்க இத பாருங்க, எனக்கு திருமணம் ஆனதே தெரியாது. சின்ன சின்ன வயது திருமணம் ஆச்சா?
கூப்பிடா
என் அண்ணன் எனக்கு சொல்லவே இல்ல.
சாந்தி
என்ன வர
வாடா பிச்சு.
எனக்கு தெரியாது சாந்தி, இப்பதான் எனக்கு உண்மை தெரியும்.
தெரியாதா? ஐயோ, எனக்கு தெரியல.
தெரிஞ்ச உடனே உன்னை தேடி கொண்டு வந்தேன்.
சாந்தி.
இது ஏய் என்ன சொல்லுங்க.
உன்னை தேடி கொண்டு வந்த சாந்தி,
அப்படியா?
இது நிலைமை அதுக்கு பாவம் என்ன பண்ணுமோ?
உன்னை எப்பொழுது பார்ப்பேன், உன்னை உன் முகத்தை எப்ப போற தாங்க போற அவளோடு வந்திருக்காங்க.
ஐயோ, இத பாருங்க.
சாந்தி,
ஏய், யார் அவன்?
ஐயோ,
அண்ணா நீங்களா?
உன்னுடைய நிலைமை எனக்கு புரிகிறது சாந்தி, எனக்கு புரிகிறது. ஏனென்றால் ஒரு கணவனை நீண்ட நாளாக காணாமல் திடீரென்று கண்டால் எப்படி இருக்கும்? ஒரு ஆசை பாசம் நேசம் இருக்கத்தான் செய்யும். புரிகிறது. விஜயா வாடா இங்க.
என்ன மரா?
எனக்கு இனிமேல் கவலை என்பது கிடையாது.
ஏன்
என்னுடைய தங்கை உடன் ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஒப்படைத்து விட்டேன். நீங்கள் இருவரும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க. நான் வரேன்.
போ போய்
அமரா நில், எங்க போற?
எங்கேயோ போறேன்.
ஏய், இனிமேல் நீ எங்கேயும் போக கூடாது, எங்களோட ஒன்றாக இருக்க வேண்டும்.
ஏன் அப்படியா?
ஆமா, ஏன் தெரியுமா?
ஏன்?
எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். என் தங்கை நீலாமரை நீ திருமணம் செய்து கொண்டு நாம் அனைவரும் ஒன்றா வாழ வேண்டும்.
நல்லா கும்பலாக பண்றோம்.
ஆமா ஆமா, நீலாமரி.
உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், அவளுடைய பேர் நீலாம்பரி. அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
டேய் வாடா இங்க. டேய், நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய அருமை என்ன, என்னுடைய பெருமை என்ன, என்னுடைய அந்தஸ்து தான் என்ன?
ஓயா,
அடச்ச கேவலம், இவன் தங்கச்சியே நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? ஏய் முடியாது போடா.
டேய் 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 டேய், சும்மா
அப்புறம் வந்துச்சு தான் பார்த்தோமா நாங்க.
என்னடா
எப்படி?
ஓ அம்மா, ஓ அப்பா,
ஏய், யாரா? ஏண்டா?
அந்தஸ்தை பத்தி பெருமை சொல்றாரு.
ஏதோ அண்ணன் என்னை காப்பாத்தி ஏதோ வீதி வீதியா பிச்சை எடுக்கிறாரு.
அதுக்கு
அவரு பிச்சை எடுத்தாரு, பிச்சை எடுத்தாரு, பிச்சை எடுத்தாரு. அது சொல்லி காட்டுமா நீ?
ஏய்
நாங்களா
டேய், அண்ணன் பிச்சை எடுத்தாரா?
ஏய், அவன் ஒரு முறை தான் சொன்னான், நீ 1000 முறை சொல்லிட்ட. எங்க அண்ணன் பிச்சை எடுத்தான், பிச்சை எடுத்தான், பிச்சை எடுத்தாரு.
இது ஒண்ணும் இல்ல, தாய் கிராமம். என்னென்ன பேசணும் பேசட்டும், என்னென்ன பாடட்டும்.
ஏய், கடைசியா கேக்குறேன், என் தங்கச்சி திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது போடா, முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் உன் தங்கி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வாடா போலாம்.
ஐயோ, என்னங்க? பாவி அண்ணா.
சத்தியமா உன் தங்கச்சி விடாது போல.
டேய் விஜய வாடா இங்க. அட பாவி, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நிச்சயமாக நீலாம்பரி திருமணம் சொல்வதற்கு எனக்கு விருப்பம்.
சந்தோஷம்.
ஆமா.
சரி, இந்த சந்தோஷமான செய்தி தந்தையிடம் கூற வேண்டும்.
எஜமா அந்த நாடு போனா ஐயோ உங்க தங்கச்சி பொண்ணு,
அப்படியா அப்பா? சந்தோஷமான செய்தி அப்பா. என் மனைவியை மைத்துனரை கண்டுபிடித்திருக்கேன்.
அப்படியா?
கையோட அழைத்து கொண்டு வருகிறேன்.
எங்கே வர்றார்கள்?
அமரா,
உன் தங்கச்சி பொண்ணு குள்ளமா இருக்குது.
டேய் டேய் விஜயா, விஜயா எங்கடா மாமா? என் மாமா எங்கடா? என் மாமா எங்கடா? என் மாமா எங்கடா?
அவசரப்படாதடா பாய்ங்களா.
ஐயோ அம்மா எங்க
இதோ பார்,
புளியாமலை உங்க கேஸ் போலப்பா.
இதோ.
மாமா?
புளியாமலை உழுகுமா உழுகுமானுங்க.
வாழ்க வாழ்க.
வணக்கம் மாமா, வணக்கம். ஆமா மாமா எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கின்றேன்.
ஐயோ ஆமா, நீங்க கூட சாப்பிடுறதே இல்லையா?
உங்களுடைய ஏக்கம் தான் பெரிய ஏக்கம்.
ஆமா, எல்லாம் யாரும் சாப்பிட்டு
அப்படியா?
என்னங்க? யார் இவரு?
மாமா என் தந்தை.
மாமாவா? மாமா இத வாசிங்க.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நன்றாக இருக்க வேண்டும்.
நீ நடந்து
அப்பா, அண்ணா, எங்க எங்க அண்ணி?
உன் அண்ணி பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
அண்ணி எங்க?
இங்க அங்க பாருங்க,
எங்க?
இருடா சல்லா. அதோ பாரு, அதோ.
யாரு இவங்களா?
ஆமா,
யாருங்க?
அண்ணியா? அண்ணி!
அம்மா குடும்பம் இது குடும்பம்.
ஏய்,
ஐயோ, நீ முரட்டு கைது, உன் முரட்டு தனத்தை காட்டிய
ஒருத்தரை விடாத. பொறுமை பொறுமை என்பதே இல்லை உனக்கு.
சரி, போன போட்டோ.
இருப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
மகனே, எங்க
இதுவரை அரண்மனையில் நான் பார்த்தது யாருப்பா? யார் இவரு?
நம்ம நாட்டு முதுகு எலும்பு அமைச்சர் இவர்தான்.
இந்த நாட்டின் முதுகெலும்பா அமைச்சரா?
நீங்கள் யார்?
ஆமா,
இந்நாட்டு இளவரசன்.
இளவரசரா? வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
இந்த நாட்டு அம்மா சோறு.
ஏய் இல்ல, கிருத்திகை சோறு.
இந்த காந்தகம் இரும்பு துண்டை இழுத்து கொண்டது.
ஏய், அச்சாளுக்குமே கிடையாது உங்களுக்கு.
இங்கே பார் மகனே,
பெத்தவன் இருக்கிறான், அண்ணன் இருக்கிறான்.
அலங்க வாசல் போடுங்க.
அவன் சின்ன பையன்.
மகனே, அன்றொரு நாள் நடந்தது பால்ய திருமணம், இன்றொரு நாள் நடப்பது எல்லோருடைய கண்முன்னிலும் நடக்க வேண்டும் திருமணம்.
பால்ய திருமணம் இப்பொழுது ஆகட்டும் பாப்பா.
ஆம், அது மட்டுமல்ல நீலம்பரி, உனக்கும் கல்யாணம்.
அப்பா, எனக்கா?
ஆமாம்மா.
எனக்கு கல்யாணமா? எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
பாத்தீங்களாப்பா, கல்யாணம் சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷம் பாரு.
ஏழை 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 ஏழை.
கல்யாணம்னா அங்க
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
இதோ உன்னுடைய அத்தை மகன் அமர்,
அத்தை மகனா?
முறை மாப்பிள்ளை.
ஆமா, அவர்தான் அவர்தான்.
இவரா?
ஆமாம்மா.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஏன் கல்யாணம் சொன்ன உடனே எனக்கு கல்யாணம் கல்யாணம் குதிச்சா
ஏய், அதான் கல்யாணம் சொன்ன எகிரி எகிரி குச்ச எகிரி உங்களை அடக்கத்துக்கு ஆளு நினைச்சியா? அட்ரா.
செல்லம் உனக்கு ஓவரா போயிடுச்சு உனக்கு. செல்லம்.
இங்க பார்
ஏய் வாடா கண்ணாடி. ஆமா, எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு என்ன?
ஆமா,
இல்லம்மா, கொஞ்சம் ஒரு 50 வயசு கல்யாணம் பண்ணிக்க என்ன இருக்குது இப்ப?
சின்ன பெண்ணு தானே.
ஏய் வாடா இங்க. டேய் விஜயா, அடா போடா படுபாவி.
வரேங்க.
டேய், இதற்கு தானே நான் அப்பொழுது சொன்னேன் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று. பார்த்தாயா உன் தங்கை எவ்வளவு கேவலமாக பேசுகிறான்.
ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று செல்லம் அதிகமா கொடுத்துட்டோம். அதால்தான் அடங்காத ஆடிட்டு இருக்காரு.
கொடுப்பீர்கள் செல்லம்.
நீலாம்பரி, இது கட்டாய கல்யாணம்.
ஆடுகிறாங்க போ. அதனால்
உறவுகள் விட்டு போகக்கூடாது. ஜாக்கிரதை.
மாதிரி தந்தை சொல்லுக்கு மறு பேச்ச இருக்க கூடாது. அப்பா என்ன சொல்றாரோ அதான் நடக்கணும் இங்க.
திருமணத்துக்கு எல்லோரும் தயாராகுங்கள். அமைச்சர் அவர்களே.
அப்படியே ஆகட்டும்.
தமிழ் தமிழாம் காவியம் வளர்த்த நாடு.
கன்னி தமிழாம் காவியம் வழங்கும் பண்பாடு, புது அலைகள் உலகில் போற்றி புகழ்ந்திட்ட பொன்னாடு.
அன்ப மரண வாரி தருவது நம் நாடு, அன்ப மரண வாரி தருவது நம் நாடு. இந்த தமிழாக என்ன வேண்டும் ஓடி
கன்னி தமிழாம் காவியம் வழங்கும் பண்பாடு, புது அலைகள் மலைகள் போற்றி புகழ்ந்திட்ட பொன்னாடி.
அன்ப மரண வாரி தருவது நம் நாடு, அன்ப மரண வாரி தருவது நம் நாடு. இந்த தமிழக
கன்னி தமிழாம் காவியம் வழங்கும் பண்பாடு, புது அலைகள் மலைகள் போற்றி புகழ்ந்திட்ட பொன்னாடி.
வணக்கம். முல்லைக்கு நேர்வளைத்தான் பாரி, மயிலுக்கு போர் வளைத்தான் வேகன். ஒரு புறாவுக்காக தன்னோட சதங்களை யாருக்கு கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் பெற்ற செல்வக்குமரத்தை சக்கரத்தில் போட வடி வைத்தான் மனுநீதி சோழன். இத்தகைய வாழ்ந்த மாபெரும் தமிழகத்தில் இந்த மலைக்கல்வன் என்ற பெயர் வகித்து இந்த மலைநாட்டில் செய்த சிறப்போடு சிற்றரசனாக வாழ்ந்து வருகிறேன். அனுதினம் என்னோடு வரக்கூடிய தோழனுக்கு தோழா வாழ்க வாழ்க. தோழா, என்னுடைய மனதில் ஒரு இந்த நாட்கள் ஒரு எண்ணமடா.
குறைய என்ன என்ன சொல்லுங்க.
தாய், நானும் சிற்றரசனாக இருந்த கப்ப பணம் கட்டி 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 எனக்கு சலித்து விட்டது, பணம் தோற்று விட்டது.
பணம் சோர்ந்து போச்சு. ஆமா,
ஆகியால் நம்முடைய நாட்டில் என்ன குறை இருக்கிறது?
எந்த குறையும் கிடையாதுங்க. நம்ம எதிர்த்து போரிட முடியலையே. வெளியூர் நாட்டோட ஏக்கமா இருந்தோம்.
ஆமா, நமக்கு
இப்ப படைபலம் அதிகமா போச்சு. யாருக்குமே பயப்பட அவசியம் இல்லை.
படபலம் அதிகமாகி விட்டது.
அவனை போர் தொடுத்து அவனை அடிமையாக்கி நான் பேரரசராக ஆகணும்.
அந்த விஜயபுரி நாட்டை எப்படியாவது நான் கைப்பற்ற வேண்டும்.
ஆமா
ஆகியால் படைகளை திரட்டி இப்போது விஜயபுரி நாட்டுக்கு போகலாம்.
ஐயா,
சீக்கிரம் அழைத்து வாடா.
ஆ ஆயி போச்சு ஆயி போச்சு ஆயி போச்சு.
ஆகட்டும் ஆகட்டும்.
அட அறிவு கெட்டவன, ஓட்ட வண்டி கிடையாதுடா, ஓடுகின்ற வண்டி.
என்ன சொல்லிட்ட? ஓடும் வண்டி, ரதம்.
விளக்கமாக உரைக்க வேண்டும், இல்லை என்றால் தொலைத்து விடுவேன் ஜாக்கிரதை.
உட்காரு உட்காரு உட்காரு. வாங்க உட்காரு. இந்த பக்கம் அடங்காது.
அப்பா
அமைச்சர் அவர்களே, போர் என்றால்
மலைநாட்டு மன்னன் நம் அரசை கைப்பற்ற படைகளை திரட்டி வந்திருக்கின்றான் நம் நாட்டின் முகப்பில்.
ஆமா, எத்தனையோ நாட்களாக நமது நாட்டை பிடிக்க வேண்டும் என்று அவன் விடவே கூடாது. இனி முதல் அவனை இதுவரை போய் தான் படையை திரட்டுகிறேன், அவனை கொன்று குவிக்கிறேன், வெற்றியோடு திரும்புகிறேன், வருகிறேன்.
கொத்தவா நில்லுங்கள், இந்த தளபதி இருக்க நீங்கள் ஏன் செல்ல வேண்டும்? நான் செல்கின்றேன், மலைநாட்டு மன்னனை வென்று வருகின்றேன்.
அமைச்சரே, நீங்கள் இருவரும் செல்லக்கூடாது. நான் போகின்றேன். அந்த கொடியவனை கொன்று வென்று வெற்றியோடு வருகின்றேன்.
மாமா, நீங்கள் யாரும் செல்ல தேவையில்லை. இப்போது ஆணையிடுங்கள். அந்த மலைநாடு சென்று அந்த கொடியவனை கொன்று வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
நீங்க யாரும் செல்ல தேவையில்லை. நீயும் போக தேவையில்லை, நீங்களும் போக தேவையில்லை, நீங்களும் போக தேவையில்லை, நானும் போக தேவையில்லை.
அடச்ச
அது யார் தான் போறது?
யாரா போட்டு விடுங்க.
ஆனா இந்த கண்ணாடி மட்டும் போட்டு மட்டும் போவாங்க.
எங்கடா இது? இது கண்ணாடி இது.
இந்த கண்ணாடி மட்டும் போட்டு போவாங்க. இந்த அப்படி காசுக்கு நேரம். மகனே, இருவரும் சென்று அந்த மலைநாட்டு மன்னனை கொன்று குவித்து விட்டு வெற்றியோடு திரும்புங்கள்.
அப்பா, அப்படியே ஆகட்டும் அப்பா, புறப்படுங்க. பார்த்தாயா, கடமை எனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. முதலில் கடமை, என் கடமை முடித்து விட்டு வருகின்றேன். அதுவரை நீ காத்துக் கொண்டிரு.
நீலாம்பரி, இத பார், உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்தது.
சொல்லுங்க.
ஆனால் ஒரே ஒரு வார்த்தை கூட பேச முடியல. நான் போருக்கு போறேன்.
போருக்கா?
நான் போருக்கு சென்று வெற்றி பெற்று நாடு திரும்பும் வரை சர்வ ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும்.
போயிட்டு வாங்க.
அப்படியா?
நல்ல போயிட்டு வாங்க.
சென்று வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
ஹாய் பாய்.
போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
டேய் வாடா இங்க. டேய், அவன் போருக்கு போறான், வருவானோ வரமாட்டானோ இல்ல பாதியில செத்துருவானோ தெரியல அவன்.
வா. ஆ என்ன லப்பர் மாதிரி இருக்கிறான். அப்ப நல்லா பாட்டு சாட்டமாங்கிறான் ஆளு.
என்ன எனக்கு பிடிக்கலடா, எனக்கு பிடிக்கவே இல்ல.
இதாம்மா எனக்கு தெரியும். அம்மா அமைச்சரு எல்லாம் அம்மா சோறு மாதிரி இருக்கிறாரு.
ஆமா, ஆனா சரி வேற பார்க்கலாம், ஓடி வா.
இவன் ஓட்டி போன என்ன மாதிரி லப்பர் நாட்டங்கிறான். இவன் என்ன பண்ணுவான் பாவம்.
விஜயா, போருக்கு புறப்பட்டு விட்டோம்.
மைத்துனா,
எப்படி வீரமாக ஆடிப்படி கொண்டு செல்ல வேண்டும் எப்படி தெரியுமா?
எப்படி? சபாஷ், எப்படி?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம்.
பட்டம் வேணுமாம்.
தர்மதாயின்
ஆம்.
தாயின் என்னை மறைப்பதா?
ஓம்.
உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா? தலை குனிய வைப்பதா?
தலை குனிய வைப்பதா?